தலாவ விபத்து, உயிரிழந்த மாணவன் தொடர்பில் வெளியான தகவல். உயர்தர பரீட்சை நிறைவடைய முன்னரே விடைத்தாள் திருத்தம். போதை பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களை மீட்டெடுக்க முன்னூறு பேருக்கு விசேட பயிற்சி. இசைப்பிரியாவின் கொலைக்கு பின்னால் உள்ள புலனாய்வாளர் சபையில் ஸ்ரீநேசன் கேள்வி. தமிழர்களுக்கான அதிகார பரவலாக்கம் நல்லிணக்கத்திற்கு வழிவகுக்கும் ஜஸ்டின் பொய்லட் தெரிவிப்பு. பணி புறக்கணிப்புக்கு தயாராகி வரும் இலங்கை ஆசிரியர் சங்கம். சமூக வலைதள காணொலி குறித்து தீவிர விசாரணை. ஆசிரியராக களமிறங்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில். தென்கொரிய மீன் பண்ணையில் சடலங்களாக மீட்கப்பட்ட இலங்கையர்கள் மரணத்தில் கிளம்பும் சந்தேகம். விமான வகுப்பு முறைகேடு சர்ச்சை, நான்கு அமைச்சர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டு. இன்று பிற்பகல் தம்பு தேகம தலாவ ஜெயஹங்க சந்திப்பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர் காப்போத சாதனதர மாணவன் என போலீசார் தெரிவித்தனர். வலய கல்வி காரியாலயத்தினால் இன்று முன்னெடுக்கப்பட்ட கருத்தரங்கு ஒன்றுக்கு சென்று திரும்பிய போது இந்த விபத்து நேர்ந்துள்ளது. உயிரிழந்தவர் பதினாறு வயதுடைய தலாவ ஹங்குரங்கெத்த பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். நானூற்று பதினோராம் கிராமம் வரை செல்லும் வீதியில் குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் பேருந்தில் பயணித்து முப்பத்தொன்பது பேர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக தலாப மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். உயிரிழந்த மாணவனின் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். தம்புத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்தது. அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாக அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிக்கான பிணைமுறை மோசடிக்கு அடிக்குறிப்பு எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஊழல் மோசடிக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய உற்பத்திகளை அதிகரித்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதற்கமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொருளாதார முகாமைத்துவத்திற்கான நடவடிக்கைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அரச முறை கடன்கள் மீளச் செலுத்தப்படும் என்றும் வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கும் கேள்வி கேட்பதற்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு திட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சி செயல்படுத்தியுள்ளது. அதன்படி ரணிலுடன் கற்றுக்கொள் திட்டம் எதிர்வரும் மாதம் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் அணிதிரட்டலுக்கான பிரதி பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட ஹரின் பெர்னாண்டோ இன்று ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஹரின் பெர்னாண்டோ இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரணிலுடன் கற்றுக்கொள் திட்டம் எதிர்வரும் மாதம் ஆரம்பிக்கும். குறித்த நிகழ்வு இரண்டு மணி நேரம் நீடிக்கும். இளைஞர்கள் அழைக்கப்படுவார்கள். இதற்காக இளைஞர்கள் நிகழ்நிலையில் பதிவு செய்யலாம். அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்விகளை கேட்கலாம். அதனைத் தொடர்ந்து மாதத்திற்கு ஒருமுறை ரணில் விக்ரமசிங்கவிடம் அரசியலை கற்றுக்கொள்ளவும் ஏற்பாடுகள் செய்யப்படும். எதிர்வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி ஐக்கிய தேசிய கட்சியின் இலங்கையின் முதலாவது முழுமையான டிஜிட்டல் கட்சியாக மாறும். கட்சி ஆதரவாளர்கள் நிகழ்நிலையில் கட்சியுடன் இணையலாம் என அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் அரசியல் அனுபவத்தை கொண்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரையில் தொடர்ந்தும் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியதுடன் ஐந்து தடவைகளுக்கும் அதிகமாக பிரதமராக பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்களுக்கு அடிமையான இளைஞர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் நோக்குடன் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்க ஆலோசகர்களை நியமிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் முன்னூறு ஆலோசகர்களுக்கு விசேட பயிற்சி வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த மறுவாழ்வு திட்டத்திற்காக தொண்டர் சேவையாளர்களை கொண்ட ஆலோசகர்கள் பயன்படுத்தப்பட உள்ளனர். தற்போது எழுநூற்று ஐம்பது பேர்களை கொண்ட ஆலோசகர்களின் தொண்டர் சேவை குழு ஒன்று இதற்கு தயாராக உள்ளது. இவர்களில் சுமார் முன்னூறு பேர் தேவைப்படும் நேரங்களில் மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்காக ஆலோசனை வழங்க ஈடுபடுத்தப்படுவார்கள். இவ்வாறு ஈடுபடுத்தப்படும் நபர்களுக்கு சில சலுகைகள் அல்லது கொடுப்பனவு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர்களில் ஒரு பகுதியினருக்கு மறுவாழ்வு அளிக்கப்படும் என்றும் மற்றவர்கள் அவர்களின் நிலையை பொறுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும் இளைஞர்களின் பெற்றோர்களையும் அழைத்து ஆலோசகர்களுடன் கலந்துரையாடிய பின்னரே மறுவாழ்வு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரமே எந்த ஒரு சிவில் பாதுகாப்பு சேவை அதிகாரியும் சேவையில் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. அத்துடன் அனுராதபுரம் மாவட்டத்தில் மாத்திரம் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சிவில் பாதுகாப்பு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிட்ட தகவல்களுக்கு அமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் யாழ்ப்பாணத்தில் ஐம்பத்தாறு, முல்லைத்தீவில் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு, வவுனியாவில் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு, கிளிநொச்சியில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு, அனுராதபுரத்தில் ஏழாயிரத்து நூறு, பொலனறுவையில் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு, மொனராகலையில் இரண்டாயிரத்து எண்ணூற்று பனிரெண்டு சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பதுளையில் முன்னூற்று ஐம்பது, அம்பாந்தோட்டையில் நானூற்று எழுபத்தி மூன்று, காலியில் எண்பத்தேழு, மாத்தறையில் நூற்று பதினாறு, அம்பாறையில் ஐயாயிரத்து எழுபத்தேழு, மட்டக்களப்பில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது, திருகோணமலையில் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒன்பது, கொழும்பில் எண்ணூற்று இருபத்தைந்து, கம்பஹாவில் ஐநூற்று பதினெட்டு, களுத்துறையில் நானூற்று இருபத்தி மூன்று சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதேபோன்று கண்டியில் எழுநூற்று மூன்று, மாத்தறையில் நூற்று பதினான்கு, குருநாகலில் இருநூற்று நாற்பத்தைந்து, புத்தளத்தில் அறுநூற்று முப்பத்தெட்டு, ரத்னபுரியில் இருநூற்று தொன்னூற்றி மூன்று, கேகாலையில் நூற்று ஒன்பது அதிகாரிகளுமே மொத்தமாக முப்பத்தோராயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். எனினும் நுவரெலியா மாவட்டத்தில் எந்த ஒரு சிவில் பாதுகாப்பு சேவை அதிகாரியும் இல்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் நல்லிணத்திற்கும் பொறுப்புக்கூறலுக்கும் புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் என இலங்கைக்கான சுவிஸ் தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கு பொறுப்பான முதன்மை செயலர் ஜஸ்டின் பொய்லட் தெரிவித்தார். நேற்று யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற சட்டத்திற்கும் மனித உரிமைக்குமான கற்கை நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறலும் என்ற ஆவண காப்பக அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் நல்லிணக்கமும் ஸ்திரத்தன்மை ஏற்படுவதற்கு அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியமாக என்ற நிலையில் தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு நல்லிணக்கத்திற்கு வலு சேர்க்கும். இனங்களுக்கிடையில் ஏற்படுகின்ற நல்லிணக்கம் அமைதி மற்றும் வன்முறை ஏற்ற சூழலை உருவாக்குவதோடு நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மையை பலப்படுத்தும். ஆகவே இனங்களுக்கிடையில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்கள் இனியும் ஏற்படாமல் இருக்க நல்லிணக்கத்தை கட்டி எழுப்புவதற்கு புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் என நம்புகிறேன் என்றார். ஊடகவியலாளர் இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் நாள் வாசிப்பு மீதான விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போது இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
இனப்பிரச்சினை பற்றி கூறுகின்றோம். இறுதி யுத்தத்தின் போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இறுதி யுத்தம் முடிவடைந்திருக்கின்றது. பதினாறு ஆண்டுகள் கழிந்திருக்கின்றது. இந்த இடத்தில் என்ன நடந்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால், இறுதி யுத்தத்தின் போது நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாக பொறுப்பு கூறல் என்கின்ற விடயத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இறுதி யுத்தத்தின் போது ஒரு பெரிய மனித உரிமை பேரவலம் இடம்பெற்றது, மனித உரிமை மீறல் நடைபெற்றது. அதன் போது அரசு பொறுப்பு கூற வேண்டும், அடுத்ததாக உண்மைகளை கண்டறிய வேண்டும், பரிகார நீதி வழங்க வேண்டும், மீண்டும் இந்த அவலங்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன. ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்றால் நாட்டின் பொருளாதாரத்தோடு இந்த பிரச்சனைக்கு மிகவும் நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. எங்களை பொறுத்தமட்டில் வடக்கு கிழக்கில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள், கைதிகளாக இருக்கின்ற அரசியல் கைதிகள் என்ற விடயம் சார்பாகவும் எமது மண்ணில் காணப்படுகின்ற சில நில அபகரிகள் அபகரிப்புகள் தொடர்பாகவும் பேச வேண்டியிருக்கின்றது. இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை சொல்ல விளைகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட சில நிர்கதியான விடயங்களை பற்றி சொல்ல வேண்டும். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும், பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் வன்கொடுமை கொடுமைகள் நடைபெற்றிருந்தன. மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று கிருஷாந்தி சுண்டிக்குழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர், விடுதலை புலிகளின் ஊடகர், அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்குமூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசைப்பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் ஹபில கெந்த விதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு ஜெகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வெள்ளைக்கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று என்றும் சொல்லியிருக்கின்றார். அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறிமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும். இது உங்களுடைய அரசாங்கத்தின் என்பிபி அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது. இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிடு குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், நாட்டில் என்ன நடக்கின்றது என்று பார்க்கின்ற போது நீங்கள் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், ஊழல் மோசடிகளை தடுக்க வேண்டும், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று செயற்படுகின்றீர்கள். நாங்கள் அதனை பிழை என்று சொல்லவில்லை, வரவேற்கின்ற அதேவேளை இந்த தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் உங்களுடைய செயற்பாடுகள் மிகவும் துரிதமாக கையாளப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் இந்த உள்நாட்டு பொறிமுறை என்ற செயல்பாடினூடாக எந்த ஒரு சாதகமான தன்மையும் சாதகமான சமிக்கையும் எங்களுக்கு காட்டப்படவில்லை. எனவேதான் நான் இதனை சொல்லுகின்றேன். இந்த விடயத்தில் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நான் விடயத்திற்கு வருகின்றேன்.
நாடளாவிய ரீதியில் ஆசிரியர்கள் அதிபர்கள் எதிர்நோக்கும் பல்வேறுபட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி ஒருநாள் அடையாள போராட்டத்தை நடத்த உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் இடமாற்றம் சம்பந்தமாக நடந்த முறைகேடுகளுக்கு எதிராக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் ஆசிரியர்களும் நாங்களும் இணைந்து வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தோம். குறித்த வழக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. கல்வி அமைச்சு இதற்கு பதிலளிக்க காலத்தை கேட்டிருக்கிறது. பதினோராம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த வழக்கு மூன்று தவணைக்காக போடப்பட்டிருக்கிறது. இடமாற்றம் சம்பந்தமாக ஆசிரியர்களுக்கோ அதிபர்களுக்கோ நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? கல்வி அதிகாரிகள் தான் இந்த பிரச்சினையை தீர்க்க வேண்டும். இடமாற்றம் காரணமாக பல பிரச்சினைகள் இருந்தது. ஆசிரியர்கள் பல போராட்டங்களை மேற்கொண்டார்கள். ஒரு போராட்டம் தொடர்பில் ஆளுநர் தனது கவனத்தை செலுத்தவில்லை. மாகாண சபை இல்லை, இங்கு ஆளுநரின் வழிநடத்தலில் நிர்வாகம் நடைபெறுகிறது. ஆளுநரின் அலுவலகம் முன்பாக போராட்டம் நடைபெற்ற போதும் கூட ஆசிரியர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஆளுநர் பின்கதவால் தப்பிச் சென்றார். எங்கள் உரிமைகளுக்காக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். வடக்கு மாகாண கல்வி சம்பந்தமாக பல பிரச்சினைகள் உருவாகி இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு வழங்க வேண்டும். ஜனநாயக ரீதியாக இங்கு செயல்பாடுகளை காணவில்லை. ஆளுநர் என்பிபி அரசின் பிரதிநிதியாக செயற்படுகிறார். ஆளுநர் பதவி என்பது என்பிபி அரசாங்கத்திற்கு சொந்தமான பதவி இல்லை, அது பொதுவான பதவி. இந்த பிரச்சினைகளை கண்டித்து டிசம்பர் பனிரெண்டாம் தேதி பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாடளாவிய ரீதியில் இந்த போராட்டம் செய்யப்பட உள்ளது. புதிய சீர்திருத்தத்தை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த கல்வி சீர்திருத்தத்தை நாங்கள் கல்வி திருத்தமாக பார்க்கவில்லை. இது ஒரு பாட திருத்தமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஏழரை மணியிலிருந்து ஒன்றரை மணி நேரம் இருந்த பாடசாலை நேரத்தை இரண்டு மணி வரை மாற்றியுள்ளார்கள். இதை யாருடன் பேசி செய்தார்கள்? ஆசிரியருடன் பேசினார்களா? அதிபர்களுடன் பேசினார்களா? தொழிற்சங்கங்களுடன் பேசினார்களா? தன்னிச்சையாக அவர்கள் தீர்மானித்துள்ளார்கள். அடுத்த வருடம் முதலாம் ஆண்டுக்கு ஆறாம் ஆண்டுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தம் இருக்கின்றது. ஏழாம் ஆண்டிலிருந்து பதிமூன்றாம் ஆண்டு வரை கல்வி சம்பந்தமாக பழைய பாடத்திட்டமே காணப்படும். இது ஒரு ஆயத்தம் இல்லாத செயற்பாடு. அரசாங்கத்தின் தன்னிச்சையான செயற்பாட்டிற்கும் வடக்கு மாகாண ஆசிரியர் இடமாற்றத்திற்கும் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கும் என எல்லா பிரச்சினைகளுக்கும் தீர்வு கோரி எதிர்வரும் டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி ஒருநாள் அடையாள போராட்டத்துக்கு செல்ல நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்றார்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மற்றுமொரு உறுப்பினர் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமரசம்ப தசநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை ஜனாதிபதியினால் முன்மொழியப்பட்டது. இதனையடுத்து குறித்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலான விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் சாமரசம்ப தசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், தெஹிவளை கல்கிசை நகரசபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி கட்சி உறுப்பினரின் மகன் ஒரு மாதத்திற்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்விடயம் இதுவரையில் வெளிக்கொண்டு வரப்படவில்லை. குறித்த உறுப்பினர் பதவி விலகவும் இல்லை. இதேவேளை பேலியகொட நகரசபை உறுப்பினர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவரிடம் சொத்துக்கள் உள்ளன. அவை தொடர்பிலும் தீவிரமான விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். கட்சி பேதமின்றி இவற்றுக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இம்முறை உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் நிறைவடைவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமான நிலையில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் இன்று வெற்றிகரமாக ஆரம்பமான நிலையில் இது தொடர்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இவ்வாறு கருத்து தெரிவித்தார். இன்று குறித்த நேரத்தில் பரீட்சை ஆரம்பமானது. அதேபோல் நாட்டில் உள்ள அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் எவ்வித தடங்களுமின்றி பரீட்சை வழமை போல நடைபெற்றது. பரீட்சை முடிவடைவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க தற்போது நாங்கள் திட்டங்களை தயாரித்துள்ளோம். மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், உரிய கால அட்டவணையை பரிசோதித்து பரீட்சை ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே குறித்த பரீட்சை நிலையத்திற்கு செல்லுங்கள். அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமருங்கள். மண்டபங்களுக்குள் பிரவேசிப்பதற்கான பரீட்சை அனுமதி பத்திரத்தை எடுத்துச் செல்லுங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்த அழைப்பிதழ்கள் மற்றும் பயணச்சீட்டுகளை பயன்படுத்தி நான்கு அமைச்சர்கள் பிரித்தானியாவுக்கு சென்றமை தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் குறித்த அமைச்சர்கள் நால்வரும் இந்த வெளிநாட்டு பயணத்தின் போது விமானத்தில் சிக்கன வகுப்பு பயணச்சீட்டுடன் பயணித்து விளக்குகளை அணைத்த பின்னர் ரகசியமாக வணிக வகுப்புக்கு மாறிச் சென்று அமர்ந்து கொண்டதாகவும் அவர் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு நடந்து கொள்வது மக்கள் பணத்தை துஷ்பிரயோகம் செய்வதாகும் என்றும் இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபடுவோருக்கு சிறை தண்டனை கூட கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார். குறித்த அமைச்சர்களுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு தொடர்பில் முதலில் ஆராய வேண்டும் என்றும் இந்த செயல் குறித்து முறையாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி என கூறப்படும் கைதியொருவர் சிறைச்சாலைக்குள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி ஆடம்பரமாகவும் வசதியாகவும் தங்கியிருக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இது தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த காணொலியில் குறித்த கைதி தனது கையடக்க தொலைபேசியை பார்த்துக் கொண்டும் போதைப்பொருள் பயன்படுத்திக் கொண்டும் இருக்கும் காட்சியுடன் மற்றொரு கைதி அவருக்கு தலையை மசாஜ் செய்யும் காட்சியும் காணப்படுகின்றது. இந்த காணொலியில் உள்ள கைதி பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கமைய இதுகுறித்து சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதுகுறித்து வினவிய போது இந்த காணொலியில் இடம்பெறும் சம்பவம் பூசா சிறைச்சாலையில் நடந்ததல்ல என்று அந்த சிறைச்சாலையின் அத்தியட்சர் உறுதிப்படுத்தியுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் பூசா, காலி மற்றும் அகுணகுல பிலஸ் ஆகிய சிறைச்சாலைகளின் அத்தியட்சர்களுக்கு விரைவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் உருளைக்கிழங்கு வகைகளை முழுமையாக கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தியும் விலை வீழ்ச்சியை வலியுறுத்தியும் நுவரெலியாவில் தேங்காய் உடைத்து அரசுக்கு எதிராக நுவரெலியா விசேட பொருளாதார நிலையத்தினை மூடி போராட்டம் நடாத்தப்பட்டது. இதன்போது வெளியில் தோட்டங்களுக்கு சென்று மரக்கறி கொள்வனவு செய்வதை நிறுத்திவிட்டு விவசாயிகள், முதலாளிமார்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து வெளிநாட்டு உருளைக்கிழங்கு இறக்குமதியை உடனடியாக நிறுத்தக் கோரியும் விவசாயிகள் எதிர்நோக்கும் ஏராளமான பிரச்சினைகள் அடங்கிய பல்வேறு பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியும் நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் ஆரம்பிக்கப்பட்டு ஊர்வலமாக நுவரெலியா பிரதான நகரை வலம் வந்து இறுதியில் நுவரெலியா உடப்புசுலாவ வீதியில் உள்ள விசேட பொருளாதார நிலையம் வரை சென்று போராட்டத்தை நிறைவு செய்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், வெளிநாட்டு உருளைக்கிழங்குகளில் அதிக நச்சுத்தன்மை உள்ளதால் அவற்றை குறைந்த விலைக்கு இறக்குமதி செய்து விற்பனை செய்கின்றனர். இதன் விளைவு பற்றி தெரியாத நுகர்வோர் அதனை கொள்வனவு செய்து உணவுக்காக பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் நுவரெலியாவில் விவசாயிகள் பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு முகம் கொடுத்து உருளைக்கிழங்கை உற்பத்தி செய்தாலும் அதன் விற்பனை விலை ஒரு கிலோகிராம் இருநூறு ரூபாய் தொடக்கம் இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு மாத்திரமே விற்பனை செய்ய முடிகின்றது. ஆனால் ஒரு கிலோ உருளைக்கிழங்குக்கு ஒரு விவசாயி ஆரம்பம் முதல் இறுதி வரை பராமரிப்பதற்கு குறைந்தபட்சம் இருநூறு ரூபாய் செலவு செய்யப்படுகின்றது. இவ்வாறு செலவு செய்தே உரிய விலை இல்லாமல் நாங்கள் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றோம். வெளிநாட்டு உருளைக்கிழங்குகள் இலங்கைக்கு இறக்குமதி செய்து நாட்டுக்கு கொண்டுவரப்படும் போது அந்த கிழங்குகள் முளைப்பதற்கு தயாராக உள்ளது. போதிய அளவு சூரிய ஒளியின்மையால் ஏற்படும் ரசாயன மாற்றத்தினால் உருளைக்கிழங்கு பல்வேறு நிறங்களாக மாறுகின்றன. அத்துடன் வெளிநாட்டு உருளைக்கிழங்குகள் பூச்சிகளால் சேதப்படுத்தப்பட்டு நோய்களுக்குள்ளாக்கப்பட்டே அது இலங்கைக்கு வருகிறது. இதன் காரணமாகவே அவற்றை நூறு ரூபாய் தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்து வருகின்றனர். எனவே பொதுமக்கள் விலை குறைவென்ற காரணத்தால் அதிகமாக வெளிநாட்டு உருளைக்கிழங்குகளை கொள்வனவு செய்கின்றனர். இதன் காரணமாக நுவரெலியா உருளைக்கிழங்கு விற்பனை குறைந்து விலையும் குறைந்து வருகிறது. எனவே இந்த விடயத்தில் ஜனாதிபதி தலையிட்டு விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கவும் அரசாங்கம் உரிய கொள்முதல் செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு உரிய முடிவு கிடைக்காவிட்டால் நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளும் ஒன்றிணைந்து கொழும்பில் வந்து போராடுவதற்கும் தயாராக உள்ளோம் என தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் நுவரெலியா, கந்தப்பளை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
தென்கொரியாவில் பணிபுரிந்த இரண்டு இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்த இருவரும் உள்ளூர் மீன்வளர்ப்பு பண்ணையொன்றில் பணிபுரிந்த இலங்கை தொழிலாளர்கள் என்று கூறப்படுகின்றது. நேற்றிரவு உள்ளூர் மீன்வளர்ப்பு பண்ணையொன்றின் நீர்த்தாங்கிக்குள் மூன்று பேர் உயிரிழந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு போலீஸ் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்போது குறித்த பண்ணையிலிருந்து நான்கு மீட்டர் அகலம், மூன்று மீட்டர் நீளம் மற்றும் இரண்டு மீட்டர் உயரம் கொண்ட பெரிய நீர்த்தாங்கியொன்றில் சிக்கி ஐம்பது வயதுடைய கொரிய நாட்டவரும் இருபது மற்றும் முப்பது வயதுடைய இரண்டு இலங்கையர்களும் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த கொரிய நாட்டவர் அந்த மீன் வளர்ப்பு பண்ணையின் முகாமையாளராக பணியாற்றி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.